இறந்த கோவில் யானைக்கு முருக பக்தர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். குன்றக்குடி அடிகள் மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் மாலையிட்டு மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து பலரும் யானைக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். குன்றக்குடிக்கு காவடி எடுத்தாலும் நடக்காது என்பது தமிழகத்தில் பரவி கிடக்கும் பழமொழிகளில் ஒன்று. இப்பழமொழியால் குன்றக்குடிக்கு காவடி எடுத்தால் நினைத்தவை கைகூடியே தீரும் என்பது எதிர்மறையாக வலியுறுத்தப்படுகிறது. அந்த அளவிற்கு நினைத்த காரியங்களை நிறைவேற்றும் வல்லமை கொண்ட கோவிலாக குன்றக்குடி முருகன் கோவில் எதிர்பார்க்கப்படுகிறது. இத்தலம் தமிழ்நாட்டில் பிரார்த்தனை தலங்களில் மேன்மை வாய்ந்தது. நோய் நீக்கம், துன்ப நீக்கம், குழந்தை வரம், ஆயுள் பலம், கல்வி, அறிவு, செல்வம், விவசாய செழிப்பு ஆகியவற்றை குன்றக்குடி குமரனிடம் பக்தர்கள் வேண்டுகின்றனர். இங்கு தேனாற்றுநாதர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிப்பது கூடுதல் சிறப்பு. குன்றக்குடி மலையானது முருகனின் ஊர்தியான மயில் அப்பெருமான் சாபத்தால் மயில் உருவத்தில் மலையாக இருந்து சாப விமோசனம் பெற்றதால் மயில் மலை என்று பெயர் வந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. குன்றக்குடி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கோயில் ஸ்தலம். இதனால் பிள்ளையார்பட்டிக்கு வரும் பக்தர்கள் குன்றக்குடி முருகனையும் தரிசித்துச் செல்வார்கள். இந்நிலையில் முக்கியமாக பார்க்கப்படும் குன்றக்குடி கோவில் யானை உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. யானை இறப்பு அப்பகுதி மக்களிடத்தில் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. குன்றக்குடியில் சண்முகநாதர் திருக்கோவிலுக்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆத்தங்குடியைச் சேர்ந்த நகரத்தார் சுப்புலட்சுமி என்ற பெண் யானையை பரிசாக கொடுத்தார். குன்றக்குடி கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பராமரிப்பில் யானை வளர்ந்து வந்தது. தற்போது சுப்புலட்சுமி யானையின் தற்போது ஐம்பத்தி மூன்று வயது ஆகிறது. இந்நிலையில் நேற்று கோவிலின் அடிவாரத்தில் கட்டி கிடந்த யானை அப்பகுதியில் நேர்ந்த தீ விபத்தால் படுகாயமடைந்தது. தீ பரவியுடன் யானை தலைதெறிக்க ஓடியுள்ளது. இதையடுத்து அங்கிருந்த பொதுமக்கள் கோவில் நிர்வாகத்திற்கும் வனத்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர், காவல்துறையினருக்கும் தகவல் அளித்துள்ளனர். இதனையடுத்து யானையை மீட்டு கோவில் மடத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். அங்கு கால்நடை பராமரிப்புத்துறை மருத்துவர்களால் யானைக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்துள்ளது. ஆனால் சிகிச்சை பலனளிக்காமல் யானை சுப்புலட்சுமி இன்று அதிகாலை இரண்டு மணிக்கு உயிரிழந்துள்ளது. இதனை அறிந்த முருக பக்தர்கள் மற்றும் சுற்றுவட்டார பொதுமக்களை மிகுந்த சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. குன்றக்குடி கோவில் யானைக்கு பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இறந்த கோவில் யானைக்கு முருக பக்தர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். குன்றக்குடி அடிகள் மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் மாலையிட்டு மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து பலரும் யானைக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.